அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, தலைக்கவசம் இல்லாமல் நிறைய பேர் ஓட்டுறதுனால வாகனம் ஓட்டுவதற்கு தகுதியான வயது 18ன்னு நீங்க வச்சீங்கன்னா, 18 வயதுக்கு கீழே இருக்கிற நபர்கள் தான் இப்போது வண்டி ஓட்டுறாங்க. வீட்டில் இருக்கிற அதிக மாதிரியான வாகனங்கள் ஓட்டுறது சின்ன பசங்க தான். ஃபர்ஸ்ட் அதை தடுத்து நிறுத்துறதுக்கான 100% நீங்க முயற்சி எடுக்கணும். சட்டத்தை கடுமையாக்கணும். இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க, பள்ளி மாணவர்கள், அதாவது 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க வாகனங்கள் ஓட்டுனாக்கா அவங்க வாகனத்தை நாங்க எடுத்துக்கிட்டு வாகனத்தோட உரிமையாளர், அதாவது அந்த மாணவனோட அப்பா பேர்ல 25,000 ரூபாய் ஃபைன் போடுவோம் சொல்லியிருந்தாங்க. அது அறிவிச்சதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தபடியாக ஒரு ஆப், நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறோம். யாராவது வந்து இது மாதிரியான விஷயங்களை செய்யும்போது, வாகன ஓட்டிகள் தவறு செய்யும்போது அந்த போட்டோ எடுத்து நீங்கள் அனுப்புனாக்கா உங்களுக்கு ஒரு சன்மானம் கொடுக்கப்படும், உங்களோட ரகசியம் பாதுகாக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. அதுவும் நடைமுறைப்படுத்தப்படலை. ஸோ இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம திடீர்னு இப்போ 1ஆம் தேதி, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து தலைக்கவசம் அது அணியணும்னு சொன்னா அவன் அங்கங்க பிடிங்கி போட்டு அந்த ஹெல்மெட் போய் வாங்குவான். நம்ம 10 நாள் இல்லை ஒரு மாசம் ஃபாலோ பண்ணிட்டு அதை விட்டுட்டோம்னாக்கா அது சரி இருக்காது. ஒன்று, செய்யற விஷயத்த கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ புதுச்சேரி அரசுக்கும் காவல்துறையினருக்கும் என்னுடைய கனிவான வேண்டுகோள், இந்த மாதிரி காவல்துறை மாநில மந்திரி அவர்களுக்கும் என்னுடைய கனிவான வேண்டுகோள், இந்த திட்டம் பொதுமக்களை தொந்தரவு செய்யும் என்றால் அதுலேருந்து கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணுங்கிறதுக்காக தான். இது எல்லாமே மக்களுடைய நலன் கருதி அரசாங்கத்துக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தோட இந்த பதிவு. ஸோ தவறு இருந்தா அதை விட்டுடுங்க, நல்ல விஷயம் தான் எடுத்துங்க. அது என்னோட கனிவான. தலைக்கவசம் அணியாவிட்டால் 1000 ரூபாய் அபராதம்ங்கிற ஒரு விஷயம் எங்க வருதுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு 2000 ரூபாய் மானிய தொகை கொடுத்தாங்க புதுச்சேரி அரசாங்கம். அது கொரோனா டைம்ல என்னன்னு தெரியல, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அந்த நேரத்திலையும் இது மாதிரி அந்த நிவாரண தொகை அறிவிச்சு அக்கௌண்ட்ல ஏறினதுக்கு அப்புறம் தான் இந்த தலைக்கவசம் அவசியம்ங்கிற ஒரு இது வந்திருந்தாங்க. அப்போ நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ ஆனால் அது நீண்ட நாள் நடைமுறையில் இல்லை, நடைமுறை படுத்த முடியல. காரணம் நிறைய எதிர்ப்புகள் வந்தது. அதுக்கு இல்லாமல் நமக்கு காவல்துறையினரோட பற்றாக்குறை இருந்ததுனால அதை நடைமுறைப்படுத்த முடியல. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழை நிவாரணம் அறிவிச்சு 5000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறின குறிப்பிட்ட நாள்லயே மறுபடியும் தலைக்கவசம் அவசியங்கிற ஒரு கட்டாயங்கிற ஒரு செய்தி வருது. இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னாக்கா, அரசாங்கம் நிவாரண தொகை அறிவிச்சாதான் இந்த தலைக்கவசத்துக்கான பணத்தை வாங்கணுங்கிற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வருமாங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கு. இதை யோசிச்சு பாருங்க நான் சொல்றதை. அப்படி உண்மை என்றால் நீங்க நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.